ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season nine Tamil contestants பற்றின ஒரு முழு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். என்னப்பா அது பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் பிக் பாஸ் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முடிய மாட்டேது ஓய மாட்டேது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுதான் வந்து உண்மை. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு கொண்டாட்டம் வர வரைக்குமே பயங்கர பல்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ கொண்டாட்டம் முடிஞ்சோன்னா அப்படியே டைலூட் ஆயிரும். நம்மளும் கொண்டாட்டம் வரைக்கும் பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலில் கொடுக்க தான் போகிறோம். அதுக்கடுத்து ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நம்ம எப்பயும் போல் நம்ம பேசுவோம்ல, ஸோ அதை வந்து நம்ம பேச தான் போகிறோம் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பர்சனல் அப்டேட்டு ஆஃபீஸ் போடுறதை பற்றி, அடுத்து என்னுடைய இந்த பைலட் ஃபிலிம் எடுக்கிறத பற்றி அதுவும் வந்து கடைசியாக நான் வந்து பேசுகிறேன். ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. கொஞ்சம் லென்த்தான ஒரு வீடியோ தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க லைவ் வர மாட்டீங்க, வீடியோ வந்து இன்னும் பெருசாக போடுங்க பெருசாக போடுங்கன்றீங்க. ஸோ உங்களை மாதிரி யாரும் வந்து செய்ய செய்ய முடியாது, you are very best reviewer அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஹேஷ்டேகு அப்படி இப்படின்னு போட்டு பறக்க விட்றீங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எனக்கு எந்த சீசன்லேயும் வந்து எல்லாரும் பேசுவாங்க, அவங்கவுங்கள கொண்டாடிட்டு போயிடுவாங்க. இப்போது பார்வதி இப்போ பிடிச்சிருக்கு அப்படின்னா பார்வதி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்வதி ஃபயர் விடுவாங்க. அடுத்து அசீம் ஃபேன்ஸ் அசீம் ஃபயர் விட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஃபயர் விடுவாங்க. பட் எனக்கு இந்த சீசனில் பர்சனலாக என்னுடைய டேலண்ட்டுக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இதுலேயும் வந்து உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறோம், உங்கள் ரிவ்யூ நாங்கள் பார்க்கணும், நீங்கள் கண்டஸ்டன்ட்டை செய்கிற அந்த ஒரு விதம் அப்படிங்கிறது எந்த கொம்பனாலையும் வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இந்த சீசனில் பொறுத்த வரைக்கும் அது எனக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். அதனால் ஆடியன்ஸ் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த ஒரு வணக்கங்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நடிப்பு அரக்கி Sandra அவர்கள் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூவில் பாகம் ரெண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்த்த விக்ரம் இன்டர்வியூவில் அவங்க வர்றதை வந்து போட்டுருவாங்க, மேபி நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு நான் ரிவ்யூ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்வதியுடைய ஃபேன்ஸ் மீட் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது மதுரையில். ஸோ அதை பற்றி அப்டேட்ஸும் வந்து நான் சேகரித்து நாளைக்கு வீடியோவில் அதை ரெண்டையும் பேசிடலாம். ஓகேவா? இந்த விக்ரமும் Sandra வும் பேசினதும் பார்வதியுடைய வீடியோ நம்ம பேசிடலாம். ஓகே, ஏன்னா இதை பற்றி நான் அப்டேட் எதுவும் சேகரிக்கல. பட் அதில் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Sandra இருக்காங்கல்ல, அவங்க இந்த கார் டாஸ்கில் நடந்த விஷயங்கள் திருப்பியும் அவங்க கிட்ட கேட்கப்படுது. அதில் நான் நடிக்கலை அப்படிங்கிறத இப்பயும் வந்து ஆணித்தரமாக சொல்கிறாங்க. அது எப்படிங்க நான் நடிப்பேன், ஆ ஒரு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்கல்ல, நான் நடிச்சிருந்தா ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து டீமுக்கே அப்புறம் தான் தெரிஞ்சிச்சின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். கரெக்டாக ரெட் கார்டு அப்போ வந்து கொடுத்துட்டோமே ஐயோ அப்படின்ற மாதிரி டீமே வருத்தப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதனால தான் பாரதி வந்து திருப்பி கூப்பிட்டாங்க. இல்லாட்டி ரெட் கார்டு கொடுத்தவங்க எதுக்கு கூப்பிடணும், புரிஞ்சுக்கோங்க, அது சிம்பிள். சரியா?
அவங்க டிஆர்பி மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை பற்றி நான் இங்கே பேச வரல. ஆனால் Sandra பேசுனது, சாண்ட்ராவுடைய நடிப்பை முதல் முதலில் எக்ஸ்போஸ் பண்ண சேனல் தான் அது. நான் பெரும் பெருமை வந்து நமக்கு தான் சேரும். ஏன்னா அன்னைக்கெல்லாம் பாரதி கமருதீன் அடிக்கிறது தான் பிஸியாக இருந்தாங்க. ரிவ்யூவருங்கிற பேரில் எவனும் ஃபேராகவே பார்க்கல. எல்லாருமே பாரதி கமருதீன் அடிக்கணும். அது எப்படி இந்த ஓன கிளவி உள்ளே இருந்த ஒரு ஒரு பீடிவா இருக்கல ஆக்சுவலி பாயிண்ட் பேஸ்டின்னு அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அந்த மூதேவி, அப்புறம் வந்து சபரி, விக்ரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எப்படி ஃபோக்கஸ் பண்ணி அடித்தாங்களோ அதே மாதிரி தான் வெளியே இருக்க மூதேவியிலும் வந்து பார்வதி கமருதீன் அடிக்கிறதுலேயே தான் குறியாக இருந்தாங்க. ஆனால் யாருமே சாண்ட்ராவுடைய அந்த ஒரு விஷயத்தை அடையாளப்படுத்தவே இல்லை. அதை நம்ம அடையாளப்படுத்தணும். உடனே பிஆர் தான் அதை பண்ணிட்டாங்கன்ற மாதிரி யார் பிரஜன், ஆமாண்டா பிஆர்ரா, யாரா நீங்கள் கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் பிஆரை கேட்டகரைஸ் பண்ண முடியுமா இப்போ அப்படின்னு பார்த்தா நீங்கள் பிடிஒய் கூட முப்பது லட்ச ரூபா பிஆர் வந்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதற்காக பேசினவங்க எல்லாருமே அவள் வந்து மக்கள் சப்போர்ட்டில் வின் பண்ண அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்லுவேன்? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன எங்களை பற்றி முப்பது லட்சம் எடுத்து நான் வின் பண்ணிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் வந்து அப்படி அட்ரஸ் பண்ண மாட்டேன், நான் போயிட்டு தான் பேசுவேன். ஏ யாருக்கிட்ட பிடி வாங்கிட்ட முப்பது லட்ச ரூபா பிஆரா வாங்கடா, நாங்களாம் கக்கசுகளே காசு இல்லாமல் அலையிறோம் அப்படின்ற மாதிரி, கக்கசுக்கே காசு இல்லாமல் அலையிறோம் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கடனில் இருக்காரு அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு கிடக்கு. இவங்க என்ன ஆணித்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா பிடிக்கு பிஆர் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நம்ம விசாரித்த வரைக்குமே ஹெவி பிஆர் திவ்யா கணேஷ் தான் அப்படிங்கிறது தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பிஆர்லாம் அந்த மூதேவி பண்ணுறதெல்லாம் வந்து எவனுக்கும் தெரிஞ்சிருக்காது. ஓ இது இப்படி ஒரு பீஸ் இருக்கா உள்ள அப்படின்ற மாதிரியே வந்து யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒன்றுமே பண்ணல உள்ள, ஆட தெரியாது, பாட தெரியாது, கேம்னா சுத்தமாக என்னன்னு தெரியாது. சரியா போய் சண்டை போட்டுட்டு இருக்கோம் சும்மா உட்காந்துக்கிட்டு யார்கிட்டயாவது போயிட்டு. ஒரு பேசிக் ஒரு அனலைட்டிக் ஸ்கில்ஸோ எதுவுமே வந்து கிடையாது, ஒரு கேமிங் ஸ்கில்ஸோ எதுவுமே கிடையாது. சும்மா உட்காந்துட்டு ஒரு மேலே வந்து எல்லா வின்னர்ஸோடைய குவாலிட்டியும் வந்து ஒன்று ஒன்று எடுத்து பண்ணிட்டு தெரியும். அதை வந்து முப்பது லட்ச ரூபா அடையாளப்படுத்திட்டீங்க. அப்புறம் வந்து சபரிநாதன் பிஆர் இருக்குது, அவனுக்கு பிஆர் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, அவனுக்கு உள்ளேயே சேனல்லே பிஆர் தான் கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. முழிச்சுனே இருக்கிறவனை வேறு எதுவும் அவன் பண்ணல. அடுத்து நீங்கள் விக்கல் சீக்கிரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு ஏற்கனவே இந்த ஆர்கானிக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது அவனுடைய சேனல் இந்த வக்ரம் வந்து பேசி பேசிய சப்ஸ்கிரைப் எடுத்திருக்கான் பாருங்க. ஸ்டாண்டப் காமெடின்னு அவனே அவனே சொல்லிப்பான். சரி, ஆனால் மக்கள் யாரும் சொன்னது கிடையாது, அவனை அவனே சொல்லியிருப்பான். நல்ல வக்கரத்தை கக்கிட்டு எயிட்டீன் ப்ளஸ் இதில் வந்து அடல்ட் காமெடி பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிற ஒரு தற்கூரி அவனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்துட்டாங்க. மற்றபடி ஒரிஜினலாக மக்கள் சப்போர்ட்டில் இருந்த கானா வினோத் வெளியேறிட்டாரு, பார்வதியும் வெளியே வந்தாச்சு, காமரதியும் வெளியே வந்தாச்சு. இந்த சீசனே மூட்டு மூடிட்டாங்க. எப்படி சீசனை இழுத்து மூடிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வந்து அடையாளப்படுத்துகிறாங்க, தேர்ட்டி லேக்ஸில் வந்து இது இருந்துச்சு, நாங்கள் பார்வதியும் பேசிகிட்டு இருந்தோம், நானும் பார்வதியும். அதில் ஒரு தடவையாச்சும் பார்வதி பற்றி பேசினாங்களா பிஆர் இருக்குன்ட்டு? அப்படியே வச்சுருந்தாலும் பார்வதி பிஆர் இருந்தாலும் மக்கள் சப்போர்ட் எவ்வளோ இருக்குது, ஆர்கானிக்காக அது எவ்வளோ டெவலப் ஆச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா டைட்டில் வின்னர் பிடிஒய் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி போடுவாங்க. போட்டால் அதில் வந்து பாரு ஏன் நீங்கள் காரில் அடிச்சிங்கன்னு சொல்லி பாரு தமிழில் நிற்பான். வக்கல்ஸ் வக்ரம் விக்கல்ஸா வக்கல்ஸா விக்கல்ஸா ஆ விக்கல்ஸ் விக்ரம் அவனோட இன்டர்வியூ வந்து போடும்போது அதுலேயும் பாரு சைடில் நிற்பான், கமருதீன் நிற்பான்.
சபரிநாதன் ஏன் வந்து பார்வதி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது வெளியே பேசிகிட்டு இருந்தாலும் வந்து பார்வதி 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 வச்சு தான் பேசினா, வேறு வழி இல்லை. ஏன்னா அவளை பற்றி பேசினா தான் கண்டென்ட், எல்லாத்துக்கும் சோறு பிச்சை, வழி இல்லை. மக்கள் வந்து அவங்கள தான் வந்து ஹேட் பண்ணவும் செஞ்சாங்க, பார்வதி தான் லவ் பண்ணவும் செஞ்சாங்க. நீ பேசி தான் அவனை பாரதி இல்லாமல் நீ பேசவே முடியாது. பேசலாம் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமே இருக்காது. உன் வீடியோ ஒரு நாய் மதிக்காது, நீ வந்து கூட உட்காந்து பார்த்துக்க வேண்டியதான். ஒன்று நீ அவளை அடிக்கணும், இல்லை அணைக்கணும். இந்த ரெண்டு விஷயந்தான் வந்து பண்ணானுங்க அப்படிங்கிறது தான். அதுலேயும் சில கூமுட்டை தற்குறியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீடி வாய் சொம்புகள்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுன்னு தெரில, அவளை பற்றி பேசுறது ஒன்றும் இல்லை, பார்வதி போயிட்டா பார்வதி போயிட்டா பேசினே இருந்தானுங்க. அதாவது முழுக்க முழுக்க content is about Parvathi Kamrudin அப்படின்ற மாதிரி தான் அந்த கேமோட டைமென்ஷனே போயிட்டு இருந்தது. அப்படிங்கிறதுனால நம்ம Sandra வந்து முப்பது லட்ச ரூபா பிஆர் அழகாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு, அதுக்கடுத்து சபரி கமருதீன்லாம் பிஆர் இருக்குன்னுலாம் வந்து பேசிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க, பார்த்தீங்களா கவனிச்சிங்களா இல்லையா, வேற லெவல் தாறுமாறு தக்காளி சோறு. அதாவது கார்டாஸ்டில் அவங்க நடிக்கவே இல்லையா, உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிக் பாஸும் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி சோபனா அவர் கேள்வி கேட்டான் நறுக்குன்னு அந்த இன்டர்வியூ அந்த ஆங்கர். அது அது பார்த்துருக்கேன், பட் அதனால நம்ம வந்து போய் விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி. அம்மா நீ நல்ல பிளேயர்னு எங்களுக்கு தெரியுமா, நாங்கள் ஒத்துக்கிறோம். Sandra ஆக்சுவலாக டாப் ஃபைவ் கன்ஃபார்மான பிளேயர் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் she played, அவளுக்கு தெரியும் மக்களோட எமோஷன்ஸ். சட்டை எடுத்துகிட்டு போய் நின்னா புருஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து ஃபேமிலி கனெக்ட் ஆகும், ஃபேமிலி ஓட் போடுவாங்க. ரெட் கார்டை கொடுத்து அடித்து தூக்கிட்டோம் அவங்கள, நம்ம தான் டைட்டில் நினச்சிட்டு இருந்தா Sandra. அதுதான் அங்கே அவளுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தது, அதனால தான் பெட்டி எடுக்கல. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் சரியா, சும்மாலாம் உட்காந்துலாம் இல்லை, கேமை சேஞ்ச் பண்ண நினச்சிட்டு இருந்தா. She is a very good player, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அதை ஒத்துக்கோங்களேன். ஆமாண்டா எனக்கு வரலடா பேனிக் அட்டாக் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்கள் வந்து இன்னும் தூக்கி அடிப்பாங்கல்ல உங்களை, அதான் ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்படிங்க ஒத்துக்க முடியும்? அந்த பிம்பம் தான் வெளியே கட்டாம ஏற்கனவே உடச்சி விட்டாச்சு. அதனால இந்த ஹஸ்பண்ட் வந்து பாலிஷ்டாக வந்து பேசுகிறார். அதே மாதிரி திவ்யா கிட்ட அந்த கான்ட்ரவர்சி பார்த்தீங்களா? திவ்யாவுக்கு உள்ளே நடந்ததுலேயே ஒரு கேவலமான விஷயம்னா அது Sandra வந்து திவ்யாட்ட பேசாமல் வசி வச்சு ஒரு கேம் ஆடினாங்க பாருங்க, புருஷனை முன்னாடி சேர்ந்து திவ்யாவுக்கு. அது கூட இவளுக்கு புரிஞ்சிக்க முடியல. எங்கள் அண்ணி வந்து இப்படிப்பட்ட ஒரு நபரை தூக்கி டைட்டில் கொடுத்துருக்காங்க இந்த ஓனா கிழவிக்கு போய். அதான் சொல்கிறேன், ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு தற்கொலைக்கு போய் டைட்டில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவங்களுடைய கேம் மேனிபுலேஷன் வெளியே வரைக்கும் வந்து சொல்கிறாங்க. அண்ணனா வந்து கட்டி பிடிச்சு அப்போ கூட என்ன ஃபேக்குன்னா பாரு அப்படின்ற மாதிரி வெளியே வந்து பில்டப் கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட கேம் பிளேயர்ஸ் தான் நீங்கள் ரெண்டு பேரும், எப்பா பிரஜனும் சாண்ட்ராவும். அதற்காகவே ஒரு நன்றிகள் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த வக்ரம் விக்ரம் வெளியே வந்தும் இந்த பாரதி மேலே ஒரு வன்மத்தை போட்டு வாழன்னு சொல்லிட்டான். அந்த மாதிரி எர்ரா வீடியோ அப்படின்னு ஒன்று எடுத்துட்டான். ஏன்னா அடுத்து வேறு ஏதாவது இருக்குது, ஏன்னா என் ஒன்றா என்னால் தானே நீ சோறு தின்ன பிச்சை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டானா அவனுக்கு கேவலம். அதனால் வந்து அவனே வந்து தூக்கிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கமருதீன் அவர்களுடைய இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க.
அதில் பார்வதியை அடுத்த பாகம் வந்திருக்கு. ரெட் கார்டு எடுக்கப்ப பயந்துட்டேன், எனக்கு வெளியே வாய்ப்பு இருக்காதுன்னு நினச்சேன், ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்வதியை நான் எப்பயும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போதைக்கு ஃபோக்கஸ் வந்து கெரியர் தான், அதை நாங்கள் முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கான அந்த ஒரு பயணம் இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையாக லவ் பண்ணேன், அதனால தான் அவளை விட்டு கொடுக்கல. ஏன் நான் காலைல அடிக்கிறீங்க, அடுத்த ஆனால் வந்து உக்கி போடுறீங்க, என்னடா அது அப்படின்னு நாங்கள் ரியலாக இருந்தோம், ஃபேக்காக இல்லை அப்படின்றதையும் அடையாளப்படுத்துறாங்க. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். தப்பு பண்ணால் அதை அட்மிட் பண்ணுற மிஸ்டேக்ஸ் போத் குட் குவாலிட்டிஸும் கமருதீன் கிட்டையும் பார்வகிட்டையும் இருக்குது. அதனால தான் பீப்புளுடைய வின்னர்னு சொல்கிறோம். எப்போ தான் பண்ண தப்பை ஒருத்தன் ஒத்துக்கிறானோ அப்போவே அவன் ஜெயிச்சிருவான் மக்கள் மனசில். உதாரணத்துக்கு கவின் ஃப்ரம் சீசன் த்ரீ பெட்டி எடுத்துகிட்டு போனாலும் அவன் உள்ள ஆடின ஒரு சீப்பான கேமுக்கு ஒரு இளைஞர், நான்லாம் தேவையில்லை, ஒரு இளைஞருக்கு நான் வழிவிடணும் அந்த கப்புக்கு, நான் தகுதி இல்லைன்னு சொல்லி இறங்கி போனான் பார்த்தீங்களா, மக்கள் கொண்டாடினா. பாரு கமருதீன், நான் அந்த இடத்துல அனிமலாக ஆறி ஆயிட்டேன், Sandra மீஸ் தள்ளிட்டேன், அது தப்பு, ஒத்துக்கிட்டா. கமருதீன் நான் பண்ண விஷயங்கள்லாம் தப்பு, ஒத்துக்கிட்டான். அதனால தான் மக்கள் மனதில் ஹீரோ. நீங்கள் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா பிடி இருந்தாலும் நான் வந்து நான் வந்து பிஆர் இல்லை, நான் வந்து உழைச்சி பண்ணி, நான் அட்வைஸ் பண்ணி, நான் வந்து அப்படின்னு சொல்லி பேசினேன்னா நீ வந்து உலகமாக ஃபேக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும். நீ என்னதான் கூவி ஆட்கள் நிறைய லாரியில் ஏற்றிட்டு வந்துட்டு ஒரு ஷோ நீ ஃபுல் பண்ணாலும் மக்கள் மனசில் நீ என்றைக்குமே ஜீரோவாக தான் இருப்ப அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக எனக்கும் தெரிஞ்சிச்சு. இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இரண்டு விஷயங்கள் முக்கியமாக பேச வேண்டியிருக்கு. வாட்டர்மெலன் இருக்கார்ல, அவர் வந்து எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கு ஒரு இது போட்டிருக்காரு. ஏன்னா திவ்யாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கார்ல, அதெல்லாம் சும்மா நம்பாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வினோத் ஒரு அடி அடிச்சிருக்காப்புல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படி தான். வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் அவர்கள் இந்த மாதிரி கேஸ்ட்டை பற்றி பேசினார்ன்ற மாதிரி அவரும் வந்து குற்றம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. சரி, அதெல்லாம் நம்ம வந்து பேச ரொம்ப டீப்பாக போவோம். அது அவங்க ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லை, காரணத்தும் மாற்றம் இல்லை. அதனால் நம்ம வந்து அதை பற்றி பேசி ஸோ பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான். சரி, இந்த ஷார்ட் ஃபிலிம் பொறுத்த வரைக்கும் அதற்கான ப்ராசஸ் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன், போயிட்டுருக்கு. ஓகே, அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன், எழுதிட்டு இருக்கோம். அடுத்த ஸ்கிரிப்ட் லொக்கேஷன்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ப்ளஸ் ஆஃபீஸ் போடுறதும் வந்து ரெண்டு மூணு இடம் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கும் அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக தரேன். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.